Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நீங்கள் ஆளப்பிறந்தவர்கள், அடிமைகள் அல்ல. ஆதார வசனம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 23வது வசனம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. செயல்படும் ஆண்டவரின் மக்களே, கர்த்தர் நம்மை ரோபோட்டுகளாக படைக்கவில்லை. சுயமாக சிந்திக்க, செயல்பட, விருப்பு வெறுப்பு இன்னும் எல்லா உணர்வுகள் கொண்ட ஆத்தும மனிதனாகத்தான் உருவாக்கியுள்ளார். ஆண்டவர் ஆவியாக இருப்பது போல நாமளும் ஆவி மனிதர்கள் தான். உள்ளே இருக்கக்கூடிய ஆவியானவரை சொல்கிறேன், அதுதான் உண்மையான மனிதன். அது இந்த சரீரத்தை கொடுத்துள்ளார் வேலை செய்வதற்காக. அதனால்தான் ஒருவன் என்னை பின்னே வர விரும்பினால் தன்னை வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின்னே வரக்கடவன் என்றார் இயேசு. மார்க் 8:34. இதில் எத்தனை பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். முதலில் விருப்பம் இருக்க வேண்டும். இரண்டாவது தன்னை வெறுக்க வேண்டும். இதை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அப்படி என்றால் வாழ்வே இல்லையா, நம்மை நாமே வெறுத்து விடுவதா என்று தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இதன் பொருள் அப்படி அல்ல. உலக இச்சை, மாம்சத்தை இச்சைகள், தேவையில்லாத நம்மளுக்கு குடும்பத்திற்கும் நமக்கு தேவையில்லாத ஆசைகள், விருப்பங்கள், தேவனுக்கும் நமக்கும் அதிக இடைவெளி உண்டாக்கும் வேண்டாத இச்சைகள், இவற்றையும் தேவ உதவி இல்லாமலேயே நமது மனதும் மாமிசும் சொல்வதை கேட்டு முடிவு எடுப்பது, இதை விட்டுவிட வேண்டும் என்பதாகும். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் நாம் ஆவியானவரை சார்ந்து இருக்க வேண்டும். தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்பது நமக்கென்று தேவ சித்தம் கொண்டுள்ளார். இது உயர்ந்தது, அது சிறந்தது. அவரே சொல்லுகிறார், உம்மை குறித்து நான் வைத்திருக்கிறவைகள் பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்தோ அவ்வளவாய் உயர்ந்தது என்கிறார். அப்படி என்றால் என்னுடைய மேன்மையை மகிமையை நினைத்து பாருங்கள். இதை அடையும் வழிகளை முழுவதையும் நமக்கு காட்டுவது இல்லை. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வழி, ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சித்தம். அதை அவரே செய்து முடிக்க கிருபை கொடுக்கிறார். ஆவியானவர் துணை கொண்டு உதவி செய்கிறார். நாம் ஒப்புக்கு சப்பானியா கூட அவரோடு இருந்தால் போதும். இது நம்மால் முடிவதில்லை. ஏன் முடிவதில்லை? சுயம் நடுவில் நிற்கிறது. இதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அவரின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு இணைந்து நடக்க ஆயத்தமா வாருங்கள் என்று வரவேற்கிறார். இயேசு யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுவதில்லை, யாவரையும் நேசிக்கிறார். அவரது இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. யாவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஆசை கொள்கிறார். எல்லாரும் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த அன்பின் ஆழம், உயரம், அகலம் யார் அளக்க முடியாது, ஒருவரால் அளக்க முடியாது. இதை நாம் பெற்று அனுபவிக்கலாம். இதற்கு நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். இதை நிறைவேற்றுவதற்கு கிருபை கொடுக்கிறார். காலையில் ஒரு புத்தம் புது கிருபை. நேற்று கிருபை முடிஞ்சு போச்சு, செலவழிச்சாச்சு, அவ்வளவுதான். இன்றைய சவால்களை சந்திக்க, வேலையை செய்ய ஞானம், வல்லமை அந்த கிருபையில் இருக்கிறது.
ஆவியின் நிறைவை நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். இப்படி இத்தனையும் கொடுத்த பின் தான் சொல்லுகிறார், எல்லா காவலோடு இருதயத்தை காத்துக்கொள் என்கிறார். எதையும் கொடுக்காமல் நம்மிடம் வேலை கேட்பது இல்லை. இருதயம் காக்கப்பட வேண்டிய ஒன்று. இது உள் உறுப்பாகிய பிளட்டை பம்ப் பண்ணுகிற இருதயம் உறுப்பு இருக்கிறது அது அல்ல. இது காணாத உண்மையாக இருக்கிற நமது ஆவிக்குரிய ஒரு பகுதி, ஆவிக்குரிய மனிதனுடைய இருதயம். அதுவும் ஆவிக்குரியது, உள்ளான ஆவியின் மனிதனுடைய இருதயம். இதில் என்ன போட்டு வைத்திருக்கிறோமோ அதுதான் வாயின் மூலமாக வரும். லூக்கா 6:45. இந்த வசனத்தின் நல்ல மனுஷன் நல்ல இருதயம், பொல்லாத இருதயம் பொல்லாத மனுஷன், நல்லவன் பொல்லாதவன் என்பது அவன் வாயின் வார்த்தையினால் தீர்ப்பிடப்படுகிறான். அவன் இருதயத்தில் எதை சேகரித்து வைத்திருக்கிறானோ அதுதான் வெளிப்படும் வாயின் மூலமாக. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அப்போ பொல்லாத இருதயம் என்பதில் என்னென்ன இருக்கிறது என்பதை மத்தேயு 15:19 சொல்லப்பட்டிருக்கு, படித்து பாருங்க. எபிரேயர் 3:12 சொல்கிறது, தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் வேண்டாம் என்று எச்சரிக்கிறது. கேட்டீர்களா? அவிசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் அது பொல்லாத இருதயம் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். இந்த இருதயத்தின் பெரிய மவுசு என்ன என்றால், தேவ ஆவியானவர் இதில் தான் வசிக்கிறார். நாம் அவருடைய வீடு, ஆலயம் என்றல்லவா வேதம் வர்ணிக்கிறது. இந்த சரீரம் வெளி பிரகாரம், ஆசரிப்பு கூடாரத்தில் 3 பிரகாரங்கள் இருப்பது போல நம்முடைய சரீரம் வெளி பிரகாரம், உள்ளே இருக்கக்கூடிய ஆத்துமா இது பரிசுத்த ஸ்தலம், அதுக்குள்ளே இருக்கும் ஆவியானவர் இருக்கும் இடம் மகா பரிசுத்த ஸ்தலம். இது நாம் தீட்டுப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு ஞாயிறும் பிரசங்கம் கேட்கிறோம், தினமும் வேதம் வாசிக்கிறோம், ஆவியான் துணை கொண்டு தியானிக்கிறோம், வெளிப்பாடு பெறுகிறோம். இவைகளெல்லாம் இருதயத்தில் சேகரிக்கப்படுகிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 1வது வசனம் 5வது வசனத்தை வாசியுங்கள், இது உங்களுக்கு உதவும். வார்த்தையால் இருதயத்தை நிரப்ப வேண்டும். இதை நான் தினமும் சொல்லி வருகிறேன். இப்போது வார்த்தையும் ஆவியான இணைந்திருக்கிறார்கள். வார்த்தை நிரம்பிக் கொண்டே இருக்கிறது, ஆவியானவர் உள்ளே இருக்கிறார். இந்த வார்த்தையும் ஆவியும் நிரம்புகிறது. நீதிமொழி 1:21 படித்து பாருங்கள். வார்த்தையும் ஆவியும் இணைந்தால் அது என்ன நடக்கும் என்று. என்ன நடக்கும்? ஆதியிலே 1ஆம் அதிகாரத்தில் எப்படி நடந்ததோ, தேவன் வார்த்தையை பேச பேச வெளிப்பட வெளிப்பட ஆவியானவர் செய்து முடித்தார். அது போலவே நீங்க செய்ய வேண்டும், செய்ய முடியும். இதைத்தான் கர்த்தர் இவர்கள் நம்மளை பார்த்து சொன்னார், ஆளக்கடவர்கள் என்றார். ஆதியாகமம் 1:26-27. நாம் ஆளுகை செய்வதும் அடிமையாக இருப்பதும் நாம் இருதயத்தில் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்தது. அவிசுவாசம், பயம், பொல்லாத சிந்தனை, ஒப்பிட்டு பார்ப்பது, பொறாமை, கசப்பு, மன்னிக்காத தன்மை இருப்பேன். இது உங்களுக்குத்தான் தெரியும். இவைகளை உடனே அகற்ற முயற்சி எடுங்கள். இவை கேன்சரை போல.
இவைகளை எப்படி அகற்றுவது? வரும்போது வேகமாக வந்து விட்டது, நிறைஞ்சு விட்டது, போ என்றால் போகாது. இதற்கு நல்லதை, நன்மையானவைகளை நிரப்புங்கள். தேவ வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணி நிரப்புங்கள். நல்ல சிந்தனைகளால் உங்கள் சிந்தையை நிரப்புங்கள். ஒருவர் இப்படி சொன்னார், தனிமையாக இருக்கிறேன் என்று யாரும் சொல்லாதீர்கள், நீங்கள் நல்ல சிந்தனையோடு இருக்கிறீர்கள் என்று. கூட ஒருவர் இருக்கிறார், நல்ல சிந்தனை. கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நிரப்புங்கள். எப்படிப்பட்டவராக உங்களுக்கு இருந்தார் என்ற நினைவுகளால் நிரப்புங்கள். இதற்கு கொஞ்சம் வேலை செய்ய வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அந்த குறைவுகள் எல்லாம் நீங்கள் நிரப்ப நிரப்ப அதுவாக வெளியேறி போய்விடும். ஒளியானது வரும் பொழுது, நிரப்பப்படும் பொழுது இருளானது மறைந்து போகும், வெளியேறிவிடும். ஒரு பாத்திரத்தில் கெட்ட தண்ணீர் இருக்கிறது என்றால் நீங்கள் நல்ல தண்ணீர் ஊற்றிக்கொண்டே இருங்கள். அந்த கெட்ட தண்ணீர் வெளியேறி கடைசி நல்ல தண்ணீராக நிற்கும். விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். இனி இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நிரப்பியாய்விற்று அப்படி என்றால் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். இப்படி நீங்கள் நீங்களாகவே மாற்றம் கொடுத்து எல்லாம் மாறி சரி வந்து விட்டீர்கள் அல்லவா, இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் பெரிய கஷ்டம். 100 மார்க் வாங்குவது எளிதுதான். அடுத்த எக்ஸாம், அடுத்த எக்ஸாம், அடுத்த எக்ஸாம் அதை தக்க வைத்துக் கொள்வதுதான் சிரமம். ஏதும் செய்யாமல் இருக்கக்கூடாது, வேண்டாதவைகளை செய்யவும் கூடாது. நமது ஐம்புலங்கள் வழியாக சமாச்சாரங்களை உள்ள இருதயத்திற்கு கொண்டு போகாதீர்கள். அது எல்லாவற்றையும் பொறுக்கி வெளியே தள்ளி, புறம்பே தள்ளி விடுங்கள். எல்லாரையுமா நாம் வீட்டுக்குள் அனுமதிக்கிறோம்? வெளியில கொண்டு நிற்க வச்சு பேசுகிறோம், வாசலில் நிற்க வச்சு பேசுகிறோம், வராண்டாவில் நிற்க வச்சு பேசுகிறோம். அப்படி அதோடு நிறுத்தி வெளியே அனுப்பிவிட வேண்டும். நாம் உலகத்தில் தான் இருக்கிறோம். உலகத்தாரோடு பழகாமல் இருக்க முடியாது, பேசாமல் இருக்க முடியாது. சில சமாச்சாரங்கள் வராமல் இருக்காது. ஆனால் அதை உள்ளே கொண்டு போகாதீர்கள். அதற்கு அங்கே இடமில்லை. ஆவியானவரோடு பேசுங்கள், அவரை கனப்படுத்தி கொண்டே இருங்கள். எப்படி கனப்படுத்துவது? கீழ்ப்படிவது. கீழ்ப்படிவது ஒன்றே அவரை கனப்படுத்துவதாகும். அதைத்தான் அவர் செய்ய சொல்கிறார். எந்த வேலையை செய்தாலும் அதை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். இது கீழ்ப்படிவது. ஒரு சமையல் செய்கிறீர்களா, ஒரு துணி துவைக்கிறீர்களா, ஒரு உங்களுடைய ப்ரொஃபஷன் செய்கிறீர்களா, எதை சாப்பிடுகிறீர்களா, என்ன செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அதை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிழைத்தாலும் அவருக்காக, மரித்தாலும் அவருக்காக. இவைகள் முயற்சியிலும் பயிற்சியிலும் மட்டுமே வரும். மறுபடியும் சொல்லுகிறேன், இவை முயற்சியிலும் பயிற்சியிலும் மட்டுமே வரும். ஏதோ ஒன்று 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு செய்துவிட்டு அதிலிருந்து ஜீவ ஊற்று வருதுதா, நல்ல மாற்றங்கள் வருகிறதா, ஆசீர்வாதங்கள் வருகிறதா என்று எட்டி பார்க்கக்கூடாது. இவைகள் உங்கள் பண்பாகவே நேச்சராகவே மாற வேண்டும். நீங்கள் உங்கள் காரியங்களை கொடுக்கப்பட்ட காரியங்களை செய்து கொண்டே இருங்கள். அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியது எட்டி எட்டி பார்க்காதீர்கள். பின்னு நீங்கள் இயேசுவே நாமத்தில் ஜெபிக்கும் பொழுது சொல்லும் போது அந்த ஊற்று அந்த சூழ்நிலையில் பாய்ந்து விளையச் செய்யும். முழுக்க முழுக்க தேவனோடு உள்ள உறவை சார்ந்தது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் இருதயத்தை நன்மைகளால் நிரப்பி பின் எங்கள் வாய் ஜீவ ஊற்றுகளாகும், சிந்தையை ஜீவ ஊற்றாகவும் பயன்படுத்தி தேவ ராஜ்யம் எங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை காட்டுவோம். எங்களை கொண்டு எங்களுக்குள்ளே எங்களுக்காக நீர் செய்ய போகும் அற்புத காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். நிச்சயம் செய்வீர். ஒளியின் பிள்ளைகளாக வாழ்ந்து உமக்கு மகிமையை கொண்டு வருவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.